நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருமூலநாயனார் நம்முடைய அருளாளர்களில் பலர் தான் எவ்வளவு ஆற்றல் உடையவர்களாக இருந்தாலும் சிற்றுயிர்கள் படும் துன்பத்தைக் கண்டு அவற்றிற்காக தன் நிலைக்கு கீழான ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்து அதனால் இறையருள் பெற்றவர்கள் இருக்கின்றார்கள். அவ்வழியிலே திருநந்தி தேவரிடம் திருக்கைலாய மலையிலே உபதேசம் பெற்ற நால்வரில் ஒருவரான மறைச்சிவ யோகியாராகிய சுந்தரநாதர் என்பவர் ஒருவர். இவர் அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்று 8 விதமான சித்திகளையும் பெற்றவர். இவர் திருக்கயிலாய மலையிலே வசித்து வருகிறார். இவருடைய காலம் கணக்கிடும் பொழுது கிமு 6ஆம் நூற்றாண்டு. அவருடைய திருமந்திர நூல் மற்றும் அகத்தியருடைய வரலாறு இவற்றை ஒப்பீடு செய்து பார்க்கும் பொழுது இன்றைக்கு 8000 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் வாழ்ந்திருக்கிறார். இவர் அகத்தியருடைய நண்பர். சில நாள் பொதிகையிலே வசித்து வந்த அகத்தியருடன் இருக்க விரும்புகின்றார் சுந்தரநாதர். எனவே விண்வெளியே அவர் வருகின்றார். வரும்பொழுது திருக்கேதாரம், நேபாளம், பசுபதிநாதம் முதலிய திருத்தலங்களை தொழுது கங்கையில் ஆடி நீராடி காசியை வந்து வணங்குகின்றார். காசியிலிருந்து ஸ்ரீசைலம், திருப்பருப்பதம் என்கின்ற ஸ்ரீசைலம், திருக்காளத்தி, திருக்கச்சி என்கின்ற காஞ்சிபுரம், திரு அருணை என்கின்ற திரு அண்ணாமலை, திருத்தில்லை என்கின்ற சிதம்பரம் முதலிய தலங்களையும் சேவித்து அவ்வழியாக சென்று கொண்டிருக்கிறார். சிவபெருமானுக்கு நஞ்சு அளித்ததனால் கடலின் மீது விருப்பமின்றி தண்ணீர் முழுவதும் நிலத்திற்பாய்ந்து கடல் வயிறு நிறையாமல் சிறிதே பாயும் காவிரியின் கரையை அடைகிறார். சேக்கிழார் அடிகள் அங்கே பேசும் பொழுது அந்த காவிரி நீரின் மகிமையை பேசுவார்.
அவ்வழியிலே சிவபெருமானுக்கு விஷம் கொடுத்ததனால் தன்னுடைய கடலில் உள்ள நீரின் மீது விருப்பம் இல்லாமல் நிலத்திலிருந்து கடலில் பாய்கின்ற காவிரி நீரை அவர் உண்டு கொண்டிருந்தார் என்பது ஒரு உவமை. அப்படிப்பட்ட சிறந்த காவிரி நதியில் நீராடி திருவாவடுதுறையை வணங்குகின்றார். சற்று தூரம் செல்கின்றார். அங்கு பசுக்குழாங்கள் அம்மா என்று வாய்விட்டு அலற்றுவதை காண்கின்றார். சிவனடியார் என்றால் கருணை இருக்க வேண்டும், சிவ பக்தர் என்றால் கருணை இருக்க வேண்டும், சிவ தொண்டர் என்றால் கருணை இருக்க வேண்டும். ஆக கருணை இல்லை எனில் நீங்கள் சைவராகவே வாழ முடியாது, சிவபக்தராக வாழ முடியாது, சிவ தொண்டராக வாழ முடியாது, சிவன் அடியாராக வாழ முடியாது. பிற உயிரின் துன்பம் கண்டால் உங்கள் மனது இழக வேண்டும். அப்படி இருந்தாலே நாம் அந்த பதங்களுக்கு தகுதியுடையவர்கள். இங்கே பசுக்கள் ஏன் கதறுகின்றன என்று பார்த்து கருணையே வடிவமான அவர் அதற்கு காரணம் என்ன என்று பார்க்கின்றார். சாத்தனூரிலே ஆயர்குலத்தினனாகிய மூலன் என்பவன் மிக அன்போடு மாடுகளை மேய்த்து வருகிறார். ஒரு முறை அன்று சம்பவம் நடந்த அன்று மாடு மேய்க்க போன இடத்திலே அரவம் தீண்டி மாண்டு கிடக்கிறார் மூடன். அந்த மூலன் மாண்டு கிடப்பதைக் கண்டு அவனால் அன்புடன் மேய்க்கப்பட்ட ஆணினங்கள் பசுக்குழாம் கண்ணீர் சிந்தி கதறுகின்றன. அதை அறிந்து தனது உடம்பை ஒருபுறம் பாதுகாவலாக வைத்து கூடுவிட்டு கூடு பாயும் அந்த சித்தியின் மூலம் மூலனுடைய உடம்பிலே போகிறார் நமது சுந்தரநாதர். உடனே பசுக்கள் மகிழ்ந்தன, துள்ளின. அந்த ஆண் குழாங்களை பசுக்குழாங்களை சாத்தனூரில் கொண்டு சேர்க்கிறார் திருமூலர். மூலன் மனைவி இவரை தன் இல்லத்துக்கு அழைக்கின்றார். திருமூலர் வீட்டிற்கு செல்லாமல் பொது மடத்தில் அமர்ந்திருக்கின்றார். ஊர் ஜனங்கள் அவரை பற்றற்ற பரமயோகி என்று உணர்கிறார்கள். அதன் பிறகு அவர் அங்கிருந்து கிளம்பி தன் உடல் வைத்த இடத்திற்கு வருகின்றார். வந்த இடத்திலே இறைவன் திருவருட்கருணையோ அல்லது என்ன சூழ்நிலையோ அவருடைய உடல் காணவில்லை. ஏன் இது நிகழ்ந்தது என்று சிந்திக்கின்றார் திருமூலர். சிவபோகசாரம் பேசும், பரபரக்க வேண்டாம் பலகாலும் சொன்னேன் வரவரக்கண்டு ஆராய் மனமே என்று பேசும். அவ்வழியிலே ஆகமச் செல்வராகிய சுந்தரநாதர் தம்மை கொண்டு தமிழில் ஆகம கருத்துக்களை, வேத கருத்துக்களை வெளியிடுமாறு கருதிய சிவபெருமான் அவருடைய கருணையினால் உடலை மறைத்தார் என்று உணர்ந்து கொள்கின்றார். பிறகு திருவாடுதுறையிலே அரசமரத்தின் கீழ் அமர்ந்து சிவயோகம் புரிந்து ஓராண்டுக்கு ஒரு பாடலாக 3000 செயல்கள் கொண்ட திருமந்திரத்தை பாடி அருள்கின்றார் நம்முடைய திருமூலர். அதற்கு பிறகு அவர் தன் உடலை திருவாவடுதுறையிலே இருத்தி திருக்கைலாயம் சேர்கின்றார். அவர் நிறுவிய மடங்கள் 7. அதில் எங்கள் ஊருக்கு அருகிலே காலங்கி கஞ்சமலைநாதர் என்று 2 அவர் மாணாக்கர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய திருமூலருடைய திருமடம் இருக்கிறது. இந்த திருமூலருடைய வரலாறு நீங்கள் அந்த ஒரு சைவத்தை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டுமானால் திருமந்திரத்தின் அனைத்து தலைப்புகளுக்கான காரணத்தை உணர்ந்தாலே போதும், அவ்வளவு சிறப்புடையது. திருமூலருடைய கடவுள் வாழ்த்து, இறைவன போன்ற அந்த தலைப்புகளை யாக்கை நிலையாமை முதலியவற்றை அடிப்படையாக கொண்டே திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளின் பிரிவுகளை அமைத்தார் என்று சான்றோர்கள் பலர் பதிவிட்டுள்ளனர். அப்படி உன்னதமான திருமூலர் இறைவனோடு இரண்டர கலந்து திருக்கையிலே அவருடைய ஆனந்த தாண்டவம் தரிசித்து வருகிறார். என் அன்பின் உறவுகளே, சைவருடைய கடமைகள் ஒன்று பிற உயிர் பேணுதல். நான் ஏற்கனவே முப்பதிவுகளிலே சொல்லி இருக்கிறேன். சைவர்களுக்கு 5 கடமைகள் உண்டு. தன் வீட்டிலுள்ள பெரியோர்களை பராமரித்தல், தான் கற்ற வழி ஒழுக்க வாழ்க்கை வாழ்தல், அதற்கு அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் பிற மனிதர்களுக்கு உதவுதல், அதற்கு அடுத்தது பிற உயிர்களுக்கு உதவுதல், அதற்கடுத்து இறைவனை வழிபடல். இவ்வழியிலே பிற உயிரின் துன்பம் கண்டு இறங்கி தன்னுடைய உயர்நிலையை கூட கண்டுகொள்ளாமல் அந்த பசுக்களுக்கு இறங்கி வந்து அருள் செய்து அவற்றை அதனுடைய இருப்பிடம் சேர்த்து தான் நமக்காக திருமந்திரம் பாடிச் சென்றார். அடியேன் பதிவிடும் சைவம் சம்பந்தமான கருத்துக்களிலே பெரும்பாலும் திருமூலருடைய திருமந்திரத்தை ஆதாரமாக கொண்டே என்னுடைய ஒவ்வொரு பதிவிலும் மேற்கோள்கள் காட்டப்படுகின்றன. இதை எதற்கு இங்கே சொல்கின்றேன் என்றால், மிக உயர்ந்த சிவஞானமிக்க சிவயோகி குறைந்து சாதாரணமாக நாம் கருதுகிற ஒரு பசுவிற்காக ஒரு மூலன் மாடு மேய்ப்பருடைய உடலிலே புகுந்து அந்த மாடுகளை பராமரித்து இல்லம் சேர்க்கிறார். இந்த வரலாறு நமக்கு கூறக்கூடியது, ஒரு ஆசான் தான் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் பசுக்குழாமாகிய உயிர்களோடு நாம் தான் பசு. அவர் திருமூலர். மூலர் யாரு? பெருமான், சிவபெருமான். அந்த சிவபெருமான் மலத்திலும் புழுவுக்குள்ளும் ஒரு உயிராயிரு அந்த உயிருக்குள்ளும் இருந்து இயக்குபவர் சிவபெருமான் என்றார் என்னுடைய ஆசான். அவ்வழியிலே இந்த திருமூலர் பசுக்குழாமாகிய நாம் உய்வதற்காக அருளிய திருமந்திரத்தின் பொருளை மெய்ப்பொருள் கண்டு இறையருள் பெறுவோம் என்று கூறி இன்றைய நாயனார் திருமூல நாயனார். இவர் நமக்கு கற்றுக் கொடுத்த நீதி, பிற உயிர்களின் துன்பம் கண்டு அவற்றிற்காக நாம் இறங்கினால் பெருமான் அருள்வார் என்பது என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.